இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, காந்தலட்சுமி, அதாவது தெலுங்கட்சியின் உருட்டுக்கள் அப்படின்ட்டு. பார்ப்பேன் உழைக்காமல் சாப்பிட்றான் அப்படின்ட்டு. பார்ப்பேன் உழைக்காமல் சாப்பிட்றான், அடுத்தவன் உழைப்பை சுரண்டி சாப்பிட்ற வேலை இல்லை. ஆனால் ஆங்கிலேய படிப்பு என்ன தெரியுமா? உழைக்கும் வர்க்கத்தை ஏச்சி உழைக்கிற நாய்கள் கூட்டம். கலெக்டர் என்ன உழைக்கிறான்? எங்கள் கலெக்டர் உழைப்பை சொல்லி காட்டு பார்ப்போம். டிஎஸ்பி உழைப்பை சொல்லி காட்டு, டிஐஜி உழைப்பை சொல்லி காட்டு. முதல்ல இந்த சட்டத்திட்டத்துக்கும் இங்கே தமிழுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? கேட்டால் எதுக்கு எடுத்தாலும் பார்த்தா இதுக்கு படி அதுக்கு படி, எதுக்கு ஊர் ஏற்றி ஏமாற்றி ஏமாற்றி திங்கிறதுக்க? ஆ, பேர் தமிழக அரசு, டிஜிபி, கலெக்டர், இதுக்கும் தமிழுக்கும் என்ன சம்மந்தம்? இது தமிழா முதல்ல? மொழி வாரியாக பிரிக்கப்பட்டதில் இது தமிழாங்கிறேன். கலெக்டருங்கிறதுல தமிழ் இலக்கணத்தில் வருதா? ஆ, அவனுக்கெல்லாம் எவ்வளோ சம்பளம்? யாருடைய பணம் சம்பளம்?